அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து போட்டி எப்படி க்ளீன் பண்ணுறது, ஈஸியாக எப்படி சுத்தமாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் இப்படி தான் க்ளீன் பண்ணுவோம். சுண்ணாம்பெல்லாம் போட்டு தேய்க்க மாட்டோம். வந்து சுடு தண்ணி வச்சு, சுடு தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஒரு புகை வர அளவுக்கு இருந்தால் போதும். ஸ்டவ்வை வந்து கம்மி பண்ணிடலாம். கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதில் நல்லா துவச்சி துவச்சி எடுத்து லைட்டாக துவச்சி எடுத்து, ரொம்பவே இதில் ஊற வச்சிட்டோம்னா அந்த வராது, அந்த தோல் வராது. அதுக்காக கொஞ்சம் லைட்டாக இதை மூழ்க வச்சு எடுத்துட்டு நம்ம கையால் கூட கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே எடுத்துடலாம். இல்லாட்டி ரொம்ப சூடாக இருக்க எடுக்க முடியாதுன்னா இந்த மாதிரி கத்தியில் கூட சுரண்டி எடுத்துடலாம். அப்படியே உள்ளே கூட நல்லா சுரண்டி அந்த இருக்கிற அந்த அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எடுத்துட்டேன். ரெண்டு துண்டு பண்ணிட்டேன். முதல்ல முழுசாக தான் அதில் போட்டேன், அது சரியாக முழுகலை, அதனால் நான் ரெண்டு துண்டு பண்ணிட்டேன். ரெண்டு துண்டு நாலு துண்டு எப்படி வேணாலும் பண்ணிடலாம். இதை எல்லாத்தையும் நான் எடுத்து போட்டேன். போட்டு மிச்சம் இருக்கிற அந்த தண்ணியை வந்து இப்போ நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த போட்டி போடும்போது கொதிக்கக்கூடாது, வெறும் புகை தான் வரணும். இந்த மாதிரி குடல் போடும்போது நல்லா அது கொதிக்கணும், தளதளான்னு கொதிக்கணும். கொதித்தப்போ இந்த குடல் போட்டோம்னா அது நல்லா அந்த அது கொல கொலான்னு இருக்கு இல்லையா, அது நல்லா கெட்டியாயிரும். நமக்கு க்ளீன் பண்ண நல்லா வசதியாக இருக்கும். அதனால் அதில் போட்டு அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை நல்லா பெரட்டி எடுத்துடலாம். பெரட்டி எடுத்துட்டு அதுக்குள்ளே ஒரு டூத் பிக் இருக்கு இல்லையா, பெருசாக ஒரு டூத் பிக் இருக்கும், நீட்டமாக. சின்னதாக ஒன்று இருக்குது, பெருசாக ஒன்று இருக்கும். அந்த டூத் பிக்கை அதுக்குள்ளே விட்டு நம்ம எடுத்தோம்னா அது ரெண்டு பங்காக அப்படியே கிழிஞ்சி வந்துடும். நம்ம அப்படியே நம்ம ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த நல்ல வசதியாக இருக்கும். நான் அதே மாதிரி பண்ணி போட்டேன். அவங்க வந்து அதை எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டு கட் பண்ணி போடுறாங்க. இப்போ நான் இந்த குடல் நல்லா கெட்டியாயிடுச்சு, இப்போ எடுத்துடலாம். இந்த டூத் பிக் உள்ளே விட்டு அதை கிழிக்கிறது ஸ்கிப் ஆயிடுச்சு. நான் சொல்கிறத வச்சு நீங்கள் அதை க்ளீன் பண்ணிக்கலாம். டூத் பிக்கு உள்ளே விட்டிங்கன்னா, உள்ளே விட்டு கொஞ்சம் குத்துன மாதிரி எடுத்திங்கன்னா அது நல்லா ரெண்டு துண்டு ஆகிடும். நல்லா அப்படி விரிஞ்சிரும். அந்த பைப்பாக இருக்கிறது வெட்டுப்பட்ட மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இல்லை நான் ஒரு கிண்ணம் கல் உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சு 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 அப்போ தான் அந்த கருப்பெல்லாம் வரும், நாற்றமும் போகும். இது ரொம்ப நல்ல பொருள் இருந்தாலும் கொஞ்சமாக நாற்றம் அடிக்கும், ரொம்ப நாற்றம்தான் அடிக்கும், என்ன பண்ணுறது. ஆனால் அது நல்ல சத்தான பொருள்னு தான் சொல்கிறாங்க. வயிறு பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரி உணவுகளெல்லாம் நீங்கள் வெளியில் ஹோட்டல்லெல்லாம் சாப்பிடாதீங்க. அவங்க இந்த மாதிரியெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஏதோ அவங்களுக்கு வியாபாரம் ஆகணும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு மூணு மணி நேரம் ஆச்சு. ஒரே ஒரு போட்டி தான். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு மணி நேரம் க்ளீன் பண்ணோம்.
தயவு செஞ்சு வீட்டில் வச்சு இதை க்ளீன் பண்ணி சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ பாருங்கள், இதை நல்லா தண்ணியில் அலசினோம். பத்து தடவை அலசினேன். அவர் ஒரு அஞ்சு தடவை அலசினார், அதுக்கு மேலே நான் அஞ்சு தடவை அலசினேன். கடைசியாக பதினோராவது தண்ணி தான் இதில் ஊற்றி வச்சுருக்கிறேன். நல்லா கண்ணாடி மாதிரி எல்லாம் அந்த குழ குழப்பு கருப்பு எல்லாமே இதில் இந்த மாதிரி கழுவும்போது அந்த நாற்றமும் போயிடும், நாற்றமே இருக்காது. பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி கழுவியாச்சு. இப்போ இது சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்ஷால்லா இந்த சமையலில் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன், இதை எப்படி சமைச்சேங்கிறது. இதை நான் இப்போ வந்து கொ குழம்பு வைக்கல, இதை வந்து மிளகு தொக்கு பண்ணியிருக்கேன். அது அடுத்த வீடியோவில்.